கடந்த மாதம் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் பதிமூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டனர். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காரைக்கால் மாவட்டத்தில் மீன்பிடிக்க சென்ற பதிமூன்று மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி புதுவை அரசு மத்திய மீன்வளத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தியது. இதன் காரணமாக கடந்த பத்தாம் தேதி இலங்கை மல்லாகம் நீதிமன்றம் பதிமூன்று மீனவர்களையும் விடுதலை செய்து மேலும் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த செந்தமிழன் மற்றும் பனிரெண்டு மீனவர்களும் நேற்று யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு இன்று நள்ளிரவு கொழும்பிற்கு வந்து சேரவுள்ளனர். அவர்கள் அனைவரையும் இந்தியாவிற்கு வருவதற்கான ஏற்பாடுகளை இலங்கையில் உள்ள இந்திய தூதரகம் செய்து வருகிறது. பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி puducherry காரைக்காலை சார்ந்த பெண் உட்பட இருவர் ஆறு புள்ளி அறுபத்து ஐந்து லட்சம் பணத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கின்றனர். திருபுவனையை சார்ந்த காமாட்சி என்பவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி காமாட்சி அந்த நபர் கூறியபடி மூன்று லட்சத்து இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து முடித்தார். இதன் மூலமாக லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல காரைக்காலை சார்ந்த திருக்குமரன் மூன்று லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயை ஆன்லைன் முதலீடு செய்து ஏமாந்தார். உழவர்கரை அன்பரசு ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம், லாஸ்பேட்டை தினகரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூறு, கரையம்புத்தூர் சூர்யா பத்தொன்பதாயிரம், கருவாடிக்குப்பம் ராஜாராம் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது, மரப்பாலம் மேஷாக் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூறு, குயவர்பாளையம் சங்கர் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று பதினாறு, தட்டாஞ்சாவடி தென்னரசு அறுபத்தி மூன்றாயிரம், puducherry ராஜா ஐந்தாயிரத்து அறுநூறு, காரைக்கால் நாகார்ஜுனன் இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு என மொத்தமாக பதினோரு பேர் மோசடி கும்பலிடம் பத்து லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய் ஏமாந்தனர். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry பல்கலைக்கழக மாணவர்கள் இலவச பேருந்து சேவையை துவங்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
puducherry மத்திய பல்கலைக்கழகத்திற்கு ஐந்து வழித்தடங்களில் பதினோரு பேருந்துகள் இலவசமாக இயக்கப்பட்டு வந்தது. இதனால் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் பயனடைந்தனர். இந்த நிலையில் puducherry பல்கலைக்கழக நிர்வாகம் puducherry மாணவர்களுக்கு இயக்கி வந்த பேருந்து சேவைக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவித்தது. அப்போது மாணவர்களின் தொடர் போராட்டத்தின் காரணமாக அறிவிப்பை திரும்பப் பெற்றது. கொரோனாவால் கல்வி நிலையங்கள் மூடப்பட்டது. மீண்டும் கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்ட போது பேருந்து சேவையை மீண்டும் துவங்காமல் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக puducherry மாணவர்களை வஞ்சித்து வருகிறது. இதனை கண்டித்து மீண்டும் இலவச பேருந்து சேவையை துவக்க வலியுறுத்தி puducherry பல்கலைக்கழக மாணவர் பேரவைத் தலைவர் காயத்ரி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பல்கலைக்கழக அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்தியை மாநிலங்களில் திணிப்பதாக கூறுவது சரியல்ல என்று puducherry யில் மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். puducherry மாநில அனைத்து பட்டியலின மக்கள் இயக்கம் சார்பில் பத்மஸ்ரீ விருதாளர் தமிழ் இசை வித்வான் தக்ஷாமூர்த்திக்கு பாராட்டு விழா மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பத்மஸ்ரீ விருதாளர் தக்ஷாமூர்த்தியை பாராட்டி பொன்னாடை அணிவித்து பரிசையும் பாராட்டையும் வழங்கினார். விழாவில் puducherry சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், கல்யாண சுந்தரம், சிவசங்கரன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பத்மஸ்ரீ விருதாளர் தமிழ் இசை வித்வான் தக்ஷாமூர்த்தியுடன் இணைந்து ஓம் நமச்சிவாயம் என்ற பாடலை பாடி விழாவிற்கு வந்தவர்கள் அனைவரையும் மகிழ்வித்தார். அப்போது மத்திய அமைச்சரின் பாடலை கேட்டு அரங்கத்தில் இருந்த அனைவரும் கைத்தட்டி அவருடன் சேர்ந்து பாடலை பாடினார்கள். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையானது அந்தந்த மாநில தாய்மொழிகளை மேம்படுத்துவதற்காக அமைந்துள்ளது. அதன்படி தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட அனைத்து மாநில தாய்மொழிகளிலும் கற்பிப்பதற்கான முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. ஆகவே இந்தி போன்ற குறிப்பிட்ட மொழியை மாநிலங்களில் திணிப்பதாக கூறுவது சரியல்ல என்றும் தெரிவித்தார். காட்டிரிக்குப்பம் சாலையில் இயங்கி வந்த பாலிபேக் தனியார் தொழிற்சாலையை மூட வங்கி தரப்பிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஜப்தி ஆர்டர் காலாவதி ஆனதாக இருந்ததால் சீல் வைக்க முடியாமல் திரும்பி சென்ற அதிகாரிகள். பத்து கண்ணு டு காட்டிரிக்குப்பம் சாலையில் இயங்கி வந்த பாலிபேக் தனியார் தொழிற்சாலை வெளியூர் இந்தியன் பேங்க் வங்கியில் தொண்ணூறு லட்சம் கடன் பெற்று தொழிற்சாலை நடத்தி வந்தது. இந்த நிலையில் கொரோனா காரணமாக தொழிற்சாலை கடந்த நான்கு ஆண்டுகளாக இயங்காமல் உள்ளது. இதில் பணியாற்றிய தொழிலாளர்களுக்கும் எந்தவித செட்டில்மெண்ட்டும் செய்யாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் வாங்கிய கடனுக்கு மாதம் மாதம் தவணை செலுத்தி வந்தது. இந்நிலையில் வங்கி மேலாளர் கம்பெனி உரிமையாளருக்கு தெரியாமல் கம்பெனி இடத்தை விஜயராகவன் என்பவருக்கு சுமார் மூன்று கோடி மதிப்பில் இடத்தை வெறும் நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கு ஏலம் விட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று தொழிற்சாலைக்கு சீல் வைக்க காவல்துறை ஆய்வாளர்கள் தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்போடு வந்த வங்கி நிர்வாகிகளும் ஏலம் எடுத்த ராஜசேகர் அவர்களின் ஆட்களும் தொழிற்சாலைக்கு வந்தனர். இந்த செய்தி அறிந்து தொழிற்சாலை உரிமையாளரும் பணியாற்றிய தொழிலாளர்களும் அங்கு திரண்டு வந்தனர். தொழிற்சாலை உரிமையாளர் வாங்கிய கடனுக்காக நான்கில் ஒரு பங்காக பதினோரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயை வங்கியில் டிடியாக செலுத்திய ஆவணங்களை காவல்துறை அதிகாரிகளிடம் தொழிற்சாலை உரிமையாளர் வழக்கறிஞர் காண்பித்தார்கள். அதன் பின்பு வங்கி தரப்பிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஜப்தி ஆர்டர் காலாவதியானதாக இருந்ததால் சீல் வைக்க முடியாமல் திரும்பி சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஏனாமில் குப்பையை வைத்து மலிவான அரசியல் தேடுவதாக முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் மீது கொல்லப்பள்ளி அசோக் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி அசோக் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், ஏனாம் நெடுஞ்சாலைத்துறை அருகே உள்ள கணக்கன்பேட்டா பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக குப்பைகள் கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக புகார் அளித்த நிலையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குப்பை கொட்டும் இடத்தை வேறு இடத்திற்கு மாற்ற உத்தரவிட்டார். ஆனால் இதுவரை அது நடைமுறைக்கு வரவில்லை. மேலும் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் முதலமைச்சரை கையில் வைத்துக் கொண்டு குப்பை கொட்டும் இடத்தை மாற்ற விடாமல் தனக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையிலும் ஏனாம் மக்களுக்கு துரோகம் இழைத்து வருகிறார் என்றார். குப்பைகளை வைத்து முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் மலிவான அரசியல் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே உடனடியாக ஆளுநர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு குப்பை கொட்டும் இடத்தை மாற்ற வேண்டும் என்ற அவர், குடும்பத் தலைவருக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்ததை வரவேற்பதாகவும், ஆனால் இந்த திட்டத்தில் பயன்பெறும் பெண்களுக்கு சரியான முறையில் பணம் வருவதில்லை என்றும் புகார் கூறினார். எனவே இந்த திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை புதுச்சேரி அரசு சரி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் வட இந்தியர்களால் ஒருவர் மீது ஒருவர் வண்ணப் பொடிகளை தூவியும் தண்ணீரை பீச்சி அடித்தும் நடனமாடியும் ஹோலி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வட மாநிலத்தவர்கள் பனிக்காலம் முடிந்து வேனிற்காலம் தோன்றும் காலத்தை ஹோலி பண்டிகையாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகிறார்கள். உறவுகள், நண்பர்கள் தாண்டி அக்கம் பக்கத்தினருடன் பணிபுரிவோர் என அனைவர் மீதும் எந்தவித பேதமுமின்றி வண்ணங்களை திரித்து இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். தேங்காயுடன் இனிப்புகளை ஹோமத்தில் இட்டு கடவுளை வணங்குவதும் இந்த நாளில் வழக்கம். புதுச்சேரியில் வடமாநில மக்கள் வாழும் பகுதிகளான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், காமராஜர் நகர் உட்பட பல்வேறு இடங்களில் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் ஒருவர் மீது ஒருவர் வண்ண பொடிகளை தூவியும் தண்ணீரை பீச்சி அடித்தும் நடனமாடியும் உற்சாகமாக ஹோலியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மேலும் பள்ளம் தோண்டி தண்ணீரை நிரப்பி அந்த சேற்றில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் பிரபலமான பாடல்களை பாடவிட்டு நடனமாடினர். மேலும் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகம், மத்திய பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் வடமாநில மாணவ மாணவிகள் ஹோலி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். ஓலந்தரியா சமூக சேவை நிறுவனர் பத்மஸ்ரீ மதலின் ஹெர்மன் தெப்லிக்கின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று அனுசரிக்கப்பட்டது. புதுவை அன்னை தெரேசா என்று மக்களால் அழைக்கப்படும் மதம் தெப்லிக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புதுவையில் தங்கி சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட தொழுநோயாளிகள், உடல் ஊனமுற்றோர், வறுமையில் வாடிய குழந்தைகள், பெண்கள், முதியோர் போன்ற அனைத்து தரப்பினரின் முன்னேற்றத்திற்காகவும் தம் வாழ்வின் இறுதி மூச்சு வரை அயராது அரும்பாடுபட்டு தமது தொண்ணூறாவது வயதில் கடந்த ஆண்டு இதே நாளில் இயற்கை எய்தினார். புதுவை மக்களுக்காக அவர் ஆற்றிய அறுபத்தி இரண்டு ஆண்டு கால சேவைகளை பாராட்டி அவருக்கு பல விருதுகள் பல விருதுகளும் வழங்கப்பட்டன. அவற்றுள் ஒலந்தரியா நிறுவனத்திற்கு புதுவை அரசின் சிறந்த சமூக சேவை நிறுவனத்திற்கான விருதும், மதாம் தெப்லிக் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது, இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, பிரான்ஸ் அரசின் செவாலியர் விருது, பெல்ஜியம் நாட்டின் உயரிய அரசு விருது முக்கியமானவைகள் ஆகும். மதம் தெப்லிக் நினைவு நாள் உப்பளத்திலுள்ள ஒலந்தரியா மையத்தில் உதவி பெறும் குழந்தைகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், முதியோர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்கள் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. மதாமிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக தொன்னூறு நபர்கள் இரத்த தானம் வழங்கினர். புதுவைக்கான பிரெஞ்சு கவுன்சில் ஜெனரல் மதாம் தெப்லிக் நினைவு சின்னத்தினை திறந்து வைத்து நினைவு மலரையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் ஒலந்தரியா நிறுவனத்தின் இயக்குநர் செந்தில் குமரன், துணை இயக்குநர் சாந்தி, மதாம் தெப்லிக்கின் கணவர் அர்னாட் தெப்லிக், அவரது மகன்கள் மற்றும் ஒலந்தரியா பணியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள காவல் நிலையங்களில் நாளை மக்கள் மன்றம் நடைபெற உள்ளதாக காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காவல் மற்றும் சைபர் காவல் நிலையத்தில் நாளை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடக்கிறது. அதன்படி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமை தாங்கி பொதுமக்களிடம் குறைகளை கேட்க உள்ளார். அதேபோல முத்தியால்பேட்டை, மங்களம், தவளக்குப்பம் போலீஸ் காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடக்கிறது. மேலும் puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்திலும் மக்கள் மன்றம் நாளை நடைபெறுகிறது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு போலீஸ் சைபர் கிரைம் சம்பந்தமான குறைகள் மற்றும் ஆலோசனைகளை கூறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் சாலையில் வடிகால் வாய்க்கால் மேம்படுத்தும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
Puducherry அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் மூலமாக மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் சாலையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி திட்ட மதிப்பீட்டில் ஐநூற்று ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு வடிகால் மேம்படுத்தும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் இன்று காலை நடைபெற்ற பூமி பூஜையில் கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் கோபி, இளைநிலை பொறியாளர் நடராஜன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் நாகராஜ், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதியின் தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் ஹேமா மாலினி மற்றும் அப்பகுதியின் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாசி மகத்தை முன்னிட்டு puducherry வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களில் வந்திருந்த உற்சவ மூர்த்திகளை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் மாசி மகத்தை முன்னிட்டு வைத்திக்குப்பம் கடற்கரையில் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் செஞ்சி ரங்கநாதர், தேவனூர் பொய்யாமொழி விநாயகர், மயிலம் முருகன் மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணியர், கௌசிக பாலசுப்பிரமணியர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து உற்சவமூர்த்திகள் வைத்திக்குப்பம் கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டு கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதில் புதுச்சேரி மட்டுமல்லாது அண்டை மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர் ஆகிய பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுவாமிகளை தரிசனம் செய்த பக்தர்கள் திரண்டதால் வைத்திக்குப்பம் கடற்கரையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மாசிமகம் திருவிழாவில் பங்கேற்க பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்ததால் நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மாசி மகத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. மேலும் நகை திருட்டு மற்றும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க இருபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா மூலமாக பறக்கும் கேமரா மற்றும் மூன்று உயர் போலீஸ் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். puducherry திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாளை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி மங்களம் தொகுதி திமுக பிரமுகர் முரளி ஏற்பாட்டில் பூத்துறை மனநல காப்பகத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சன் குமரவேல் கலந்து கொண்டு கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து மனநல காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதியின் முன்னாள் செயலாளர் சாரங்கம், பொருளாளர் தக்ஷிணாமூர்த்தி, முருகதாஸ், தொகுதியின் பிரதிநிதி ரமேஷ், கலைதாசன், சதீஷ், மணிகண்டன், சரவணன், சிவராமன், திருமுருகன், பனி, ஸ்ரீராம், தேவகுமார் மற்றும் திரளான திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதியில் ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க அய்யனார் கோவில் அருகில் பொதுப்பணித்துறை மூலமாக சுமார் ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த திட்டத்தின் மூலமாக மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமத்தில் உள்ள சுமார் ஏழாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீராம்பட்டினம் மாசிமக திருவிழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா முன்னிலையில் தொகுதியின் அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், வார்டு அவைத் தலைவர் நாகப்பன், அமைப்பு பிரதிநிதி செல்வம், வார்டு கழக பொருளாளர் கோபி மணி, கலைச்செல்வம், வார்டு செயலாளர் பாடுகாத்தவராயன், ராகவன், இளைஞர்கள் விஸ்வா, பரத், கிஷோர், வல்லரசு உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். பட்டினம் பகுதியில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் கிராமத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசிமக கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சார்ந்த ஐம்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட ஊர்களிலிருந்து பல்வேறு சுவாமிகள் கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திலிருந்து சுவாமி புறப்பாடு நடைபெற்று கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு பங்கேற்க வரும் சுவாமிகளுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடற்கரையில் அமைக்கப்பட்ட பந்தக்காலில் அனைத்து ஊர்களிலிருந்தும் கொண்டுவரப்பட்ட சுவாமிகள் சிலை நிறுத்தப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் பங்கேற்று கடலில் குளிக்க வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக முப்பதுக்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அரியாங்குப்பம் காவல்துறை சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வீராம்பட்டினம் மக்கள் குழுவினர், ஆலய தனி அதிகாரி, விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு நூற்றி இருபத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி இருபத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆலயத்திலுள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்ததை வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன், சிவாச்சாரியார், செம்மினேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், மகிழன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தம்மன், சித்தி, பிரகதீஷ், அன்பு, மோகன், குருபாலன், கவிதா, பிரகதீஸ்வரி, சாதனா, பிரகன்யா மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். வில்லியனூர் தொகுதி பயனாளிகளுக்கு திருமண உதவித் தொகையை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் வழங்கினார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வில்லியனூர் தொகுதியில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பெண் பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியை சார்ந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி பிரிவை சார்ந்த இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் வீதம் ரூபாய் இருபத்து ஐந்து லட்சத்திற்கான திருமண உதவித்தொகைக்கான ஆணைகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காரன், ஆதிதிராவிடர் அணி தலைவர் பழனிசுவாமி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதியின் துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை மற்றும் ராஜி, மிலிட்ரி முருகன், தங்கராசு, வெங்கடேசன், பாலகிருஷ்ணன், சுரேஷ் முருகன், வீரகண்ணு, அஞ்சாபுலி, அன்பு, சிவகுமார், தயாளன், வீரமுத்து, சிலம்பு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மாசி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்றடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் பிரசாதமும் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், எறையூர் ரவிச்சந்திரன், நல்லாவூர் ஜெயராமன், தெற்குணம் கிருஷ்ணராஜ், கொந்தமூர் சிவக்குமார், உப்புவேலூர் செல்வகுமார், பொம்பூர் சிவபெருமாள், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், கிளியனூர் விஜயகுமார், பழமுக்கள் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வேண்டுதல் நிறைவேற்றியதைத் தொடர்ந்து பொம்பூர் மகிழன் முடிக்காணிக்கை செலுத்தினார். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை எட்டு மணியளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும், மாலை ஏழு மணிக்கு சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு ஏழு முப்பது மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்தது. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தட்டச்சு தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு ஆக்ஷன் டெஸ்ஸா மரப்பலகை தயாரிக்கும் நிறுவனம் சார்பில் டெஸ்ஸா சலாம் தினம் கொண்டாடப்பட்டது. ஆக்ஷன் டெஸ்ஸா மரப்பலகைகள் தயாரிக்கும் நிறுவனம் சார்பில் தட்டச்சு தொழிலாளர்கள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முதல் டெஸ்ஸா சலாம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக puducherry யில் நேற்று தனியார் ஹோட்டல் டெஸ்ஸா சலாம் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் மேலாளர் குமார் மற்றும் நிர்வாகிகள் ஆனந்தராஜ், ஸ்ரீனிவாசன், ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீரில் வீணாகாத மற்றும் கரையான் அரிக்காமல் உள்ள மரப்பலகைகளை பயன்படுத்துமாறு எடுத்துரைத்தார். இதில் கலந்து கொண்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் உணவு மற்றும் பரிசு பொருட்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் குழந்தைகள் பொழுதுபோக்கு சங்கத்தின் அட்காம் நெட்வொர்க் ஏற்பாடு செய்த பெண்களுக்கான நிலைப்பாடு என்ற பாலின சமத்துவம் மற்றும் பெண்கள் அதிகாரமளிப்பை ஆதரிப்பதற்காக மகளிர் தினத்தில் ரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக ஐம்பது மாணவர்கள் பங்கேற்று ஆதரவளித்தனர்.